வணக்கம் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும் அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அடுத்த தினம் விடியற் காலையில் ஜபங்களை முடித்துவிட்டு விஸ்வாமித்ர முனிவரை வணங்கி நின்ற ராமரும் லக்ஷ்மணரும் அவரை பார்த்து பூஜிக்க தகுந்தவரே அரக்கர்களினால் யாகம் கெட்டுவிடாமல் இருக்க நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் எது என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறோம் என்று கூறினார்கள் இப்படி கூறிய அந்த இரு சகோதரர்களை பார்த்து மற்ற முனிவர்கள் விஸ்வாமித்ர முனிவர் யாக விரதத்தை மேற்கொண்டுள்ளதால் மௌன விரதம் அனுஷ்டிக்கிறார் ஆகையால் உங்கள் கேள்விக்கு அவர் இப்பொழுது பதில் சொல்ல மாட்டார் இன்று முதல் ஆறு இரவுகள் முடிகிற வரை நீங்கள் எச்சரிக்கையுடன் இருந்து இந்த யாகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்கள் பகைவர்களை அளிக்கும் வல்லமை படைத்த அந்த இரண்டு சகோதரர்களும் இரவு பகலாக யாகத்தை பாதுகாத்துக் கொண்டு மிகவும் எச்சரிக்கையுடன் இருந்தபோது ஆறாவது நாள் வந்தது வேள்வீத்தை கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது அப்போது வானத்தில் மிகவும் பயங்கரமான ஒரு சப்தம் உண்டாகிறது மழைக்காலத்தில் வானத்தை மறைத்து விடுகிற மேக கூட்டங்களைப் போல இரண்டு ஆகிய மாரிஷனும் ஷூபாஹூவும் வானத்திடையே தோன்றி மிகவும் பயங்கரமான இரத்த வெள்ளத்தை வேள்வித்தீ மீது பொழிந்தார்கள் லக்ஷ்மணா காற்றினால் மேகங்கள் கலைக்கப்பட்டு விடுவது போல் நாம் விடும் மாணவ அஸ்திரத்தினால் இந்த ராட்சசர்கள் கலைக்கப்பட்டு ஓடுவதைப் பார் என்று கூறி ராமர் மிகவும் கோபம் கொண்டவராக மாணவ அஸ்திரத்தை மாரிசன் மார்பின் மீது ஏவினார் சிறப்புற்ற அந்த அஸ்திரத்தினால் தாக்கப்பட்ட மாரிஷன் பல மைகள் கடந்து சமுத்திரத்தில் போய் விழுந்தார் மாரிஷனை மாய்த்து விடாமல் அவரை வெகு தொலைவுக்கு அப்பால் எறிந்த அந்த அஸ்திரத்தின் விசித்திர பலத்தை ராமர் லக்ஷ்மணனுக்கு சுட்டி காட்டினார் இதன் பின்னர் ஆக்னேய அஸ்திரத்தை ஷூபாவின் மார்பின் மீது ராமர் ஏவ அவர் மாய்க்கப்பட்டு பூமியில் விழுந்தார் மாரிஷனுக்கும் ஷூபாவுக்கும் உதவியாக வந்த ராட்சசர்களும் கொல்லப்பட்டார்கள் விஸ்வாமித்ரின் வேள்வி ஒரு தடையும் இல்லாமல் முறையாக நடந்து முடிந்தது விஸ்வாமித்திரர் மனம் மகிழ்ந்து ராமரைப் பார்த்து மிகவும் புகழ் வாய்ந்தவரே உன்னால் வேள்வி முறையாக நடந்து முடிந்தது இந்த இடத்தின் பெயர் சித்ராஸ்ரமம் அதாவது நினைத்ததை சாதித்து கொடுக்கும் இடம் உன்னுடைய வீரத்தினால் இன்று இந்த இடத்தின் பெயர் அப்படியே உறுதி செய்யப்பட்டதாகிறது என்று கூறினார் அன்று இரவு அவர்கள் அனைவரும் அங்கேயே கழிக்கப்பட அடுத்த தினம் விடியற்காலையில் ராமரும் லக்ஷ்மணரும் முனிவரை வணங்கி உங்கள் உத்தரவை நிறைவேற்றும் பணியாட்களாக நாங்கள் இருக்கிறோம் அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளைக்காக காத்திருக்கிறோம் என்று பணிவுடன் கூறினார்கள் அவர்கள் இருவரையும் பார்த்து அங்கே இருந்த முனிவர்கள் ஒரு தகவலை தெரிவித்தார்கள் மிதிலை நகரத்து மன்னவனான ஜனக மகாராஜர் ஒரு யாகம் நடத்தப் போகிறார் அதற்காக நாங்கள் அனைவரும் மிதிலை செல்ல போகிறோம் நீங்களும் எங்களுடன் வந்தால் ஜனகர் வசம் இருக்கும் மிகவும் அற்புதமான வில் ஒன்றை நீங்கள் பார்க்கலாம் அளவற்ற பலம் உடையதும் பெரும் போற்றுதலுக்கு உரியதுமான அந்த வில் முன்னோர் காலத்தில் ஒரு வேள்வியின் போது ஜனகருக்கு தேவதைகளால் கொடுக்கப்பட்டது அந்த வில்லில் நானேற்றும் வன்மை அசுரர்களுக்கோ ராட்சசர்களுக்கோ கந்தவர்களுக்கோ தேவர்களுக்கோ கூட இருப்பதாக தெரியவில்லை அப்படி இருக்கும்போது அந்த வில்லை நானேற்றுவது என்பது மனித முயற்சிக்கு அப்பாற்பட்ட காரியமாகவே இருக்கிறது பல அரசர்களும் அரசகுமாரர்களும் செய்து முடிக்க முயன்று இயலாமல் விட்டு சென்ற சாதனை அது மனிதர்களில் சிறந்தவரே ராமா எங்களோடு நீ மிதிலை வந்தால் ஜனக மன்னனின் யாகத்தையும் காணலாம் அந்த வில்லையும் பார்க்கலாம் ஜனக மன்னன் நடத்த இருந்த யாகத்தை பற்றி செய்தியும் அவர் வசம் இருந்த புகழ்பெற்ற வில் பற்றிய தகவலும் ராமலட்சுமணருக்கு தெரிவிக்கப்பட்ட பின்னர் விஸ்வாமித்ர முனிவர் வன எல்லாம் ஆசிர்வதித்து விட்டு அந்த இடத்திலிருந்து புறப்பட்டார் அவரைத் தொடர்ந்து மற்ற முனிவர்களும் ராமலட்சுமணர்களும் சென்றார்கள் சித்ராசமத்தின் அருகே இருந்த மிருகங்களும் பறவைகளும் மிகவும் மேன்மை படைத்த அந்த மகா முனிவரை பின்தொடர்ந்து செல்ல தொடங்கின இதை கண்ட அவர் அவற்றை ஆசிர்வதித்து அவை இருந்த இடத்திற்கே திருப்பி அனுப்பினார் சோனா நதிக்கரையை இவர்கள் எல்லோரும் அடைந்த போது சூரியன் அஸ்தமமாகியது அந்த நேரத்துக்கான தெய்வ காரியங்களை செய்துவிட்டு அனைவரும் விஸ்வாமித்ரரை சுற்றி அமர்ந்தார்கள் அந்த இடம் பற்றின தகவல்களை அறிந்து கொள்ளும் ஆவலை ராமர் வெளியிட்ட போது விஸ்வாமித்ரர் அவருக்கு ஒரு வரலாற்றை எடுத்துரைத்தார் பெரும் தவங்களை செய்து கடுமையான விரதங்களை கடைபிடித்து மேன்மை பெற்ற குசர் என்பவர் பிரம்மாவின் மகன் சத்ரிய தர்மத்தை காப்பாற்ற விரும்பிய குசருக்கும் வைதேகி என்ற பெண்மணிக்கும் சிறப்பு வாய்ந்த நான்கு மகன்கள் பிறந்தார்கள் தந்தையின் கட்டளையை ஏற்று அவர்கள் நால்வரும் நான்கு நகரங்களை நிர்மாணித்தார்கள் அவர்களில் குசநாபர் என்பவருக்கு குருதாசி என்ற பெண்மணி மூலம் பல அழகான பெண் குழந்தைகள் பிறந்தன அவர்கள் வாலிப பருவம் எய்திய அவர்களுடைய அழகில் மயங்கிய வாயு அவர்களுடைய தந்தையின் அனுமதி இல்லாமலேயே அவர்களை தன் எண்ணினார் அவர்கள் மறுத்தார்கள் வாயு கோபம் கொண்டு அவர்களை சபித்தார் அவர்களுடைய அழகு குறைந்து கோர உருவம் படைத்தவர்களாக அவர்கள் மாறினார்கள் இப்படி வாயுவினால் சபிக்கப்பட்டு அழகை இழந்துவிட்ட தன் பெண்களை கண்டு குசநாபர் மனம் வருத்தம் எய்தவில்லை மாறாக மகிழ்ச்சி அடைந்தார் வாயுவை அடைந்து தெய்வத்தன்மையை பெறக்கூடிய வாய்ப்பு கிட்டியும் கூட தந்தையின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு ஆடவனுக்கும் இசையமாட்டோம் என்று கூறிய உங்கள் மேன்மை பெரிதும் பாராட்டத்தக்கது சாபம் பெற்றாலும் பரவாயில்லை தந்தை சொல்லை மீறுவதில்லை என்ற உங்களுடைய வைராக்கியம் போற்றுதலுக்குரியது நீங்கள் வாயுவிடம் காட்டிய பொறுமை மிகவும் மேன்மையானது பெண்களுக்காகட்டும் ஆண்களுக்காகட்டும் பொறுமைதான் மிக சிறந்த ஆபரணம் பொறுமையை போன்ற ஒரு தானம் கிடையாது பொறுமையை போன்ற ஒரு சத்தியம் இல்லை பொறுமையை போன்ற ஒரு யாகம் கிடையாது பொறுமையை போன்ற ஒரு புகழ் கிடையாது பொறுமையை போன்ற தர்மம் இல்லை பொறுமையினால்தான் உலகமே நிலைத்து நிற்கிறது அப்படிப்பட்ட பொறுமையை காட்டிய உங்களை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் இவ்வாறு தன்னுடைய பெண்களை ஆசிர்வதித்த குசநாபர் அவர்களுக்கு எப்படி மனம் செய்விப்பது என்று யோசனையில் ஆழ்ந்தார் அந்த காலகட்டத்தில் சோமதி என்கின்ற கந்தர்வ பெண் சூளி என்பவரை அடைந்து அவருடைய மேன்மைகளையெல்லாம் தன்னிடத்தே கொண்ட ஒரு மகன் தனக்கு வேண்டுமென்று அவரை வேண்டினால் சூளி என்ற அந்த தபஸ்வி தன்னுடைய மனதினாலேயே உறுதி செய்து சோமதைக்கு ஒரு மகனை அருளினார் அப்படி மன உறுதினால் மட்டும் சிருஷ்டி செய்யப்பட்டவர் பிரம்மதத்தன் என்கின்ற சத்திரியன் சோமதைக்கு பிறந்த அவர் காம்பிலி என்ற நாகரத்தை பெரும் சிறப்போடு ஆண்டு வந்தார் இந்த பிரம்மதத்தனுக்கு குசநாபர் தன் பெண்களை மனம் விரும்பினார் அவரும் அவருடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து அந்த பெண்களை கரம் பிடித்த உடனேயே அவர்கள் தங்கள் பழைய அழகில் உருவங்கள் எழுதினார்கள் அவர்களுடைய சாபம் விலகியது தான் பெற்ற மகள்களுக்கு திருமணமும் ஆகி சாபமும் விலகிய போதும் கூட ஆண் குழந்தை இல்லாத குறை குசநாபர் மனதில் இருந்தது ஆகையால் தனக்கு ஆண் மகவு வேண்டி அவர் யாகம் நடத்தினார் அப்போது அவருடைய தந்தை குசர் மகனே குசனாபா உனக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த காதி என்ற மகன் பிறப்பார் அவரால் உன் குலம் பெரும் சிறப்புகளை பெறும் என்று ஆசிர்வதித்தார் சில காலத்துக்கு பிறகு குசனாபருக்கு ஒரு மகன் பிறந்து காதி என்ற பெயருடன் விளங்கினார் காதி என்ற அந்த மன்னர் பெரும் புகழ் வாய்ந்தவர் நான் அவருடைய மகன் குசரின் வழி தோன்றுதலுக்கு பிறந்ததால் கௌசிகன் என்ற பெயர் எனக்கு வந்தது குசரின் வம்சத்தில் உதித்த குசநாபரின் சகோதரர்களில் ஒருவரான பசு என்கின்ற அரசர் நிர்மாணித்தது கிரிவஜ்ரம் என்கின்ற நகரம் அதை சுற்றிதான் இந்த சோனா நதி ஓடுகிறது ராமா சத்தியவதி என்ற சகோதரி எனக்கு உண்டு அவள் ரீசிகர் என்பவரை மணந்தாள் பெரும் புண்ணியம் செய்தவளாகையால் தன் உடலுடனே சொர்க்கத்தை அடைந்தார் பின்னர் கௌசிகி என்ற நதியாக மாறினாள் இமயமலை சாரலில் அந்த நடிக்கரையில்தான் நான் வசித்து கொண்டிருக்கிறேன் யாகம் செய்வதற்காக இந்த இடத்துக்கு வந்தேன் இப்படி விஸ்வாமித்ர ராமருக்கு பல விவரங்களை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது இரவு நேரம் ஆகிவிட்டது அதை பார்த்த மகரிஷி ரகு குலத்தில் உதித்தவனே மரங்கள் எல்லாம் அசைவதை நிறுத்திவிட்டன மிருகங்களும் பச்சிகளும் இயங்குவதை நிறுத்தி உறக்கத்தை எய்திவிட்டன வானில் நட்சத்திரங்கள் ஒளிவிடுகின்றன சந்திரன் தனது குளிர்ச்சியினால் உலகத்துக்கு இன்பம் அளிக்கிறார் இரவு நேரத்தில் உழவுகிற யஷர்களும் இராட்சச கூட்டர்களும் இயங்க ஆரம்பித்து விட்டன நீயும் நல்ல உறக்கம் கொள்வாயாக உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று கூறிவிட்டு தானும் படுத்து உறங்கலானார் கண்களை மூடி அவர் உறங்கிய காட்சி சூரியன் அஸ்தமனமாகிறபோது ஏற்படுகிற தோற்றத்தை உண்டாக்கியது பொழுது வினிந்தது அவர்கள் எல்லோரும் புறப்பட்டு சோனா நதியை கடந்தார்கள் பகல் நெருங்கிய போது கங்கை நதிக்கரையை அடைந்த அவர்கள் ஹோமங்கள் தர்ப்பணங்கள் ஆகியவற்றை செய்து முடித்த பிறகு உணவு உட்கொண்டு கங்கை கரையில் அமர்ந்தார்கள் அப்போது ராமர் முனிவரே மூன்று வழியாக செல்கின்ற நதி என்று அழைக்கப்படுகிற கங்கை மூன்று உலகங்களிலும் பரவியது எப்படி இந்த நதி பற்றிய விவரங்களை அறிய விரும்புகிறேன் என்று கேட்க விஸ்வாமித்ர முனிவர் கங்கை நதியின் வரலாற்றை எடுத்துரைக்கத் தொடங்கினார் மலைகளின் அரசனான ஹிமாவானுக்கு இரண்டு பெண்கள் மூத்தவள் கங்கை இளையவள் உமையவள் மூ உலகுக்கும் நன்மை செய்ய விரும்பிய தேவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்கிற வகையில் ஹிமாவான் தனது மகள் கங்கையை அவர்களுக்கு அளித்தார் உமையவளோ தவம் செய்து ருத்ரரை மணந்தால் தேவர்களுக்கு அளிக்கப்பட்ட கங்கையோ தெய்வீக நதியாக தேவலோகத்தை அடைந்தால் விஸ்வாமித்ரர் இப்படி கூறவும் ராமர் தேவலோகத்தை அடைந்த கங்கை மூன்று வழியாக பாயத் தொடங்கியது எப்படி என்று கேட்க விஸ்வாமித்ரர் மேலும் விளக்கம் அளித்தார் அசுரர்களின் தொல்லை பொறுக்க முடியாத தேவர்கள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க பரமசிவன் பெரும் வன்மையை உண்டாக்க அந்த வன்மையை ஏந்தி கங்கையிடம் சேர்ப்பிக்க அந்த வன்மையை தாங்க முடியாத கங்கை அதை இமயமலை அடிவாரத்தில் கொண்டுவிட அதிலிருந்து ஒரு தெய்வ மகன் உதிக்க அவரை வளர்க்கும் பொறுப்பை கிருத்திகை நட்சத்திரங்களின் தேவதைகளிடம் தேவர்கள் ஒப்புவிக்க கிருத்திகை நட்சத்திரங்களால் வளர்க்கப்பட்ட அந்த தெய்வ மகன் கார்த்திகேயன் என்ற பெயரை பெற்றார் பரமசிவனிடமிருந்து விழுந்த வன்மையின் காரணமாக பிறந்தவர் என்பதால் விழுந்தவன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய ஸ்கந்தன் என்ற பெயரையும் அவர் பெற்றார் கிருத்திகை நட்சத்திரங்களின் தேவதைகளான ஆறு பெண்மணிகளால் பாலூட்டி வளர்க்கப்பட்ட போது ஆறு முகங்களை எழுதியதால் ஆறு முகன் என்ற பெயரையும் அவர் பெற்றார் அவர் அசுரர் கூட்டங்களை வென்று தேவர்களை காப்பாற்றினார் தேவ சைன்யங்களுக்கு சேனாதிபதியும் ஆனார் அந்த சுப்பிரமணியனின் உற்பத்தி குமார சம்பவம் என்று பிரசித்தி பெற்றது ராமா அந்த கார்த்திகேயனுடைய சரித்திரத்தை கேட்பவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள் அவரை வழிபடுகிறவர் அவர் இருக்கும் உத்தமமான லோகத்தையே அடைவர் விஸ்வாமித்ரர் மேலும் தொடர்ந்தார் முன்னோர் காலத்தில் ஸ்கரன் என்பவர் அயோத்திக்கு அரசனாக இருந்தார் அவருக்கு கேசினி என்ற பெயரை உடைய மூத்த மனைவி சுமதி என்ற பெயரை உடைய இரண்டாவது மனைவி இருந்தார்கள் மக்கட் மக்கட்பேரு வேண்டி அவர் தவம் செய்த போது பிருகு முனிவர் உன் மனைவிகளில் ஒருவளுக்கு ஒரு மகன் பிறப்பார் அவர் மூலமாக உனது பரம்பரை வளர்ச்சி அடைந்து பெரும் புகழோடு விளங்கும் இன்னொரு மனைவி அறுபதாயிரம் பிள்ளைகளை பெற்றெடுப்பாள் என்று ஆசிர்வதித்தார் வம்சத்தை வளர்க்கும் வகையில் சன்னதியை தருகிற ஒரு மகனை கேசினி விரும்பினால் அறுபதாயிரம் மகன்களை சுமதி விரும்பினால் அவ்வாறே அவர்களுக்கு மகன்கள் பிறந்தார்கள் மூத்த மகனாக பிறந்த அசமஞ்சன் என்பவர் மக்களை தொல்லைக்குள்ளாக்கி கொண்டிருந்தார் குழந்தைகளை எல்லாம் எடுத்து நதியில் வீசி எறிந்து கொண்டிருந்தார் இப்படி நல்லோரையெல்லாம் துன்படுத்திய அவரை மன்னன் நாட்டை விட்டே துரத்தினார் ஆனால் அந்த அசமஞ்சன் என்கின்ற மகனுக்கு பிறந்த அம்சுமான் என்ற பெயருள்ள ஸ்கரனின் பேரன் பெரும் வீரம் படைத்தவராகவும் எல்லா நற்குணங்களும் நிரம்பியவராகவும் திகழ்ந்தார் மக்கள் எல்லோரும் அவன்பால் பெரும் அன்பு செலுத்தினர் அப்போது ஸ்கரர் ஒரு மாபெரும் யாகத்தை நடத்தினார் யாக குதிரையை காக்கும் பொறுப்பை அம்சுமான் ஏற்றார் தனக்கு போட்டியாக பதவி அடைந்து விடக்கூடிய அளவுக்கு ஒரு யாகத்தை ஸ்கரன் நடத்துவதை கண்ட தேவேந்திரன் யாக குதிரையை அபகரித்து சென்றார் குதிரையை மீட்டு வர ஸ்கரனின் அறுபதாயிரம் புதல்வர்கள் புறப்பட்டார்கள் பூமியே பிளந்து தேடியும் கூட யாக குதிரை அவர்களுக்கு கிட்டவில்லை இப்படி முயற்சி வெற்றி பெறாமல் திரும்பி வந்த அவர்களை ஸ்கர மன்னன் மேலும் உற்சாகப்படுத்தி திருப்பி அனுப்ப அவர்கள் பாதாள உலகம் வரை சென்றார்கள் அங்கே பூமியை தாங்குகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் வாசுதேவ கபில முனிவர் உருவத்தில் இருந்தார் அவர் அருகிலே யாக குதிரை இருந்தது தாங்க முடியாத கோபத்தை அடைந்த ஸ்கரரின் மகன்கள் கபில முனிவரை தாக்க முனைய வாசுதேவராகிய அவர் அவர்களை ஒரே நொடியில் அழித்து சாம்பலாக்கினார் இதன் பின்னர் தன் மகன்களை காணாத ஸ்கர மன்னன் அவர்களை கண்டுபிடித்து கொண்டு வருமாறு தன் பேரன் அம்சுமானை அனுப்பினார் அம்சுமான் ஏற்கனவே அறுபதாயிரம் மகன்களால் குடையப்பட்டிருந்த வழியை மேற்கொண்டு பூமிக்குள் இறங்கினார் போகிற வழியில் வெவ்வேறு திக்குகளை காப்பாற்றி கொண்டிருக்கும் தேவதைகளுக்கு உரிய வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்திவிட்டு சென்றார் இதனால் மகிழ்வுற்ற திசைகளை காப்பாற்றுகிற தேவதைகள் அவர் வெற்றி பெற்று திரும்புமாறு ஆசிர்வதித்தன பாதாள உலகத்தை அடைந்த அம்சுமான் அங்கே அறுபதாயிரம் அரச குமாரர்களும் மாண்டு கிடப்பதை பார்த்தார் அவர்களுடைய அருகில் யாக குதிரை மேய்ந்து கொண்டிருந்ததையும் அவர் கண்டார் அப்போது அங்கே தோன்றிய கருடன் இவர்கள் மரணம் அடைந்ததை நினைத்து நீ வருந்த தேவையில்லை உலகின் நன்மைக்காகவே இது செய்யப்பட்டது கபிலரால் எரிக்கப்பட்டு மாண்டு போன இவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய கங்கை நீர்தான் உகந்தது சாம்பல் குவியலாகிவிட்ட இவர்களை கங்கை நீரை கொண்டு நீ நினைத்தால் அவர்கள் சொர்க்கலோகத்தை அடைவார்கள் ஆகையால் எப்படியாவது தேவலோகத்தில் இருக்கும் கங்கை பூமிக்கு கொண்டு வரப்படட்டும் இந்த முயற்சியை செய்தே தீர்வது என்ற மன உறுதியுடன் இப்போது யாக குதிரையை பிடித்து செல் என்று கருட பகவான் கூறினார் யாக குதிரையை பிடித்து கொண்டு சென்ற அம்சுமான் அடைந்து நடந்த நிகழ்ச்சிகளை கூறி கருட பகவான் கூறியதையும் எடுத்து சொன்னார் கங்கையை பூமிக்கு கொண்டு வர முடியாமலேயே ஸ்கரனின் காலம் முடிந்தது அப்போது கங்கை தேவலோகத்தில் மட்டுமே பாய்கின்ற நதியாக இருந்தது இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும் அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி